சிறு வயது முதலே உங்களுடைய ஆண் உறுப்பு வந்து ரொம்ப சின்னதா இருக்குங்களா? ரொம்ப குட்டியா இருக்குங்களா? ஒரு கவலையும் வேணாம். இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்க இந்த மதன சுஸ்ரா தைலத்த மட்டும் நீங்க பயன்படுத்திங்கன்னா போதும். உங்களுடைய ஆண் உறுப்பு ஒரே வாரத்துல வந்து நல்லா தடிமனாகவும், நல்ல ஒரு நீளமாக வளர்ச்சி பெறுங்க. இது இன்னும் என்னென்ன மாரி நன்மைகள்லாம் ஏற்படுத்தி தரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான சுய இன்பம் பண்ணிட்டேன். சின்ன வயசுலேருந்து கணக்கு வழக்கு இல்லாம சுய இன்பம் பண்ணேன். அதனால என்னுடைய பிறப்புறுப்பு வந்து இயல்பை விட ரொம்ப சின்னதாயிடுச்சு, ரொம்ப குட்டி ஆயிடுச்சு, சுருங்கி போயிடுச்சு. என்னுடைய மனைவிய என்னால திருப்திப்படுத்தவே முடியல. இந்த மாரி ப்ராப்ளத்த நான் ரொம்ப நாளா ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்கு, இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்க இந்த மதன சுஸ்ரா தைலத்த நீங்க பயன்படுத்திங்கன்னா போதும். ஒரே வாரத்துல நல்லா தடிமன் ஆயிடும். அதுக்கப்புறம் நீளமாக ஆரம்பிக்குங்க. இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பிறப்புறுப்புல இருக்கக்கூடிய முடிய ரிமூவ் பண்ணிட்டு, இந்த எண்ணெய தடவி ஒரு 5 சொட்டு விட்டு முன்னோக்கி ஒரு 10 நிமிஷம் மசாஜ் மட்டும் பண்ணி விட்டா போதுமானதுங்க. எல்லாத்துக்குமே வழிமுறை வீடியோ இருக்கு. அத நாங்க எப்படி சொல்லியிருக்கோமோ, அதே மாரி நீங்க பயன்படுத்திங்கன்னா போதுமானது. உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்குங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். இந்த மூலிகை மருந்து பயன்படுத்த வயது ஏதாவது தடை இருக்குமா? இல்ல எனக்கு வந்து 50 வயசு ஆகுது, 45 வயசு ஆகுது, 60 வயசு ஆகுது. எனக்கு சின்ன வயசுலலாம் நல்லா தான் இருந்தது. இப்ப தான் திடீர்னு வந்து எனக்கு வந்து ஆண் உறுப்பு வந்து சுருங்கி போச்சு. சின்னதாயிடுச்சு. இயல்பை விட கொஞ்சம் சைஸ் கம்மியா இருக்கு. சரிவர விருப்பத்தன்மை இல்ல. விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால 1 நிமிஷம், 2 நிமிஷத்துக்கு மேல சந்தோஷமா இருக்கவே முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்கள், இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்க இந்த மதன சுஸ்ரா தைலத்த பயன்படுத்திங்கன்னா, வேற லெவல்ல நீங்க வந்து உடலுறவுல ஈடுபடலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி அனுப்பி தரேன். இந்த ப்ராடக்ட் மட்டும் நீங்க பயன்படுத்திங்கன்னா போதும். லைஃப்ல உங்களுக்கு மறுபடியும் இந்த பிறப்புறுப்பு சின்னதாகிறது, குட்டி ஆகுறது அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கவே இருக்காது. நாங்க தரக்கூடிய இந்த எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா, 90 நாட்களுக்கு வருங்க. ஒரு நாளைக்கு 5 சொட்டு வீதம் நீங்க விட்டு மசாஜ் பண்ணி விட்டுட்டாவே போதும். நீங்க வேற எதுவும் பண்ண தேவையில்ல. தடவி முன்னோக்கி மசாஜ் ஒரு 10 நிமிஷம் இல்ல 5 நிமிஷம் பண்ணி விட்டா போதுமானதுங்க. நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது எல்லா வயதினருமே பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த வயதினர் தான் பயன்படுத்தணும், அந்த வயதினர் தான் பயன்படுத்தணும் அப்படின்ற எந்த ஒரு தங்கு தடையும் கிடையாதுங்க. யார் வேணாலும் பயன்படுத்தலாம். நல்லா இது ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நல்ல ஒரு தரமான ஒரு ப்ராடக்ட்டு. வயது வரம்பு இல்லாம யார் வேணாலும் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இயற்கை முறையில பிறப்புறுப்ப நம்மளே தடிமனாக்க முடியும். நம்மளே நீளமாக வளர்ச்சி அடைய வைக்க முடியுங்க. அதுவும் எந்த ஒரு பக்க விளைவுகளும், பின் விளைவுகளும் இல்லாமல் வளர்ச்சி அடைய வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருபொருள்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி அனுப்பி தரேன். நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா வருத்தப்படுவீங்க நண்பர்களே.